வணக்கம் தோழர்களே. இந்தியாவை மட்டும் இல்லைங்க, உலகத்தையே உலுக்குன ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த பகல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல். அதுல இருபத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறாங்க. நிறைய பேரு டெல்லியில உயர் மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல தப்பிச்சவங்க எல்லாம் அவங்க அவங்க மாநிலத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதுக்கு இடையில மோடி கண் சிவந்தார், மோடி கடுமையான கோபத்தில் இருக்கிறார், மோடி கடுமையான எதிர்ப்பை காட்டுகிறார், இறங்கிட்டாரு மோடி, அதிரடியா தாக்குவாரு அப்படின்னு உருட்டிட்டு கிடக்கு இங்க இருக்கிற பாஜக சங்கி கும்பல். மோடி கண் சிவந்தார் எதுக்கா? இனி பாருங்க பாகிஸ்தானே அழிஞ்சிரும், பாகிஸ்தானே சரி அழிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அப்படி எங்க கண் சிவந்திருக்காருன்னு பாக்கணும்ல. இருபத்தஞ்சு பேரு இந்துக்கள் இறந்திருக்கிறார்கள். ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல ஒரு நாடு இருக்கு. இந்த நாட்டுக்குள்ள எவன் வேணாலும் உள்ள வந்து யார வேணாலும் கொல்லலான்ற நிலைமையில இன்னைக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுது. இத குறித்து பேசுறதுக்கு எந்த வக்குமற்ற வழியற்ற இந்த பாஜக சில்லற கும்பல உக்காந்துகிட்டு இதை தட்டி கேட்கிற நம்மள பார்த்துட்டு நாடு கடத்துங்கள், சுந்தரவள்ளியை நாடு கடத்துங்கள். நாடு கடத்தினா முத உங்களை தாண்டா நாடு கடத்தணும். நாட்டை நாசமாக்கி வச்சு நாட்டை பொருளாதாரமற்ற நிலைக்கு மாத்தி மக்கள் வாழ தகுதியற்ற நாடா மாத்தி சோறு இல்லாம நாற்பத்தி ஏழு கோடி பேர் பட்டினியில மாத்தி தண்ணிக்காக உயிரை பணைய வச்சு கிணத்துக்குள்ள இறங்குற கேவலமான நாடா மாத்தி எந்த முன்னேற்றம் இல்லாம நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நோக்கி இழுத்துட்டு போய் இந்த நாட்டை நாசமாக்கி நசங்குலைஞ்சு வச்சிருக்கிற ஒரு கும்பல் நீங்க. முதல்ல நாடு கடத்துறா இருந்தா இந்த சங்கி கும்பலை ஃபுல்லா நாடு கடத்தணும், ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்யணும், அதுதான் சரியான வழி. இதுங்க கேள்வி கேட்கிற எங்க மேல வந்து யா நாடு கடத்துங்கள் அப்படியே பயந்து நடுங்கிருவோம், போங்கடா ஓரமா. இன்னொரு விஷயம் இருக்குங்க, இந்த கண் சிவந்தார்ல, கடுமையான கோவத்துல இருந்தார்ல அந்த பிரைம் மினிஸ்டர் மோடி எங்க இருக்காரு இப்போ? பீகார்ல இருக்காரு. எதுக்கு இருக்காரு? ஏன் காஷ்மீருக்கு போகல? ஏன் பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சுல, எதிரிகளை அழிச்சே தீர்வேன்னு சபதம் எடுத்தார்ல, அப்ப என்ன பண்ணிருக்கணும்? நேரா போய் காஷ்மீர்ல இறங்கிருக்கணும். காஷ்மீர் மக்களுக்கு நான் இருக்கேன்னு சொல்லிருக்கணும். நான் இருக்கேன், உங்களுக்கு ஆதரவா நான் நிப்பேன் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி நின்று இருக்கணும் பிரைம் மினிஸ்டர் மோடி. அவர் எங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு? பீகார்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. எதுக்கு பீகாருக்கு போனாரு? பீகார்ல அடுத்து தேர்தல் வரப்போகுது. இங்க நீங்க செத்தா எனக்கு என்ன, நீங்க நாசமா போனா எனக்கு என்ன, நான் தேர்தல் வேலையை பார்க்க போவேன்னு அங்க போய் உட்கார்ந்துட்டு பல்ல காட்டிக்கிட்டு மேடையில உட்கார்ந்துருக்காரு பாருங்க.
हजार एक सौ तिहत्तर करोड़ की विकास परियोजना, हथुआ में भारत पेट्रोलियम।
लिमिटेड के तीन।
தெரியுதுங்களா? நேற்றே இறந்து போனவர்களுக்கு மரியாதை செலுத்த போற போது அந்த பெட்டி, அந்த அடக்கம் செய்வதற்கான அந்த உடம்பெல்லாம் வச்சிருக்கிற பெட்டி முன்னாடி ரெட் கார்பெட் விரிச்சு அதுல நடந்து வர்றாரு. செத்து போய் கிடக்குறாங்க இருபத்தஞ்சு இந்துக்கள். அதை சொல்லி தானே ஓட்டு பொறுக்குறீங்க. அதுக்கு போறதுக்கே ரெட் கார்பெட் போடணும்னா எவ்வளவு அதிகார திமிர்ல, மமதையில, தடித்தனத்துல, தண்டித்தனத்துல இருக்கு இந்த கும்பல். இன்னைக்கு காஷ்மீர் பிரச்சனையை பேசாம, காஷ்மீர்ல இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இவர் போய் பீகார்ல உட்கார்ந்துகிட்டு என்ன பேசிட்டு இருக்காரு? அங்க நிதிஷ்குமார் கைய பிடிச்சு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அங்க நலத்திட்டங்களை அறிவிக்க போறாங்களா? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? மக்களை பாதுகாப்பது இல்ல, நாட்டை பாதுகாப்பது இல்ல, நாட்டை வளர்த்தெடுப்பது இல்ல, ஓட்டை வாங்கி அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு தாங்கள் நினைச்சதை செய்யணும், ஆரிய பார்ப்பனியத்தை அதிகாரத்துக்குள்ள கொண்டு வரணும், அதுதான் இவங்களுடைய வேலை. இதை தட்டி கேட்டா எங்களை நாடு கடத்துவீங்க, மக்களை பலிகடா ஆக்குன எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிப்பீங்களா? நாங்கடா உங்க வழக்கமோ என்ன உங்க அரசியலும் நான் கேக்குறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தங்க நம்ம பேசியே ஆகணுங்க. என்ன தெரியுங்களா? பயங்கரவாத தாக்குதலுக்குல இருந்து தப்பிச்சு வந்திருக்கிற பல பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போகாம தப்பிச்சவங்களும் உண்டு, லேட்டா போய் ஒரு நூல்ல தப்பிச்சவங்களும் உண்டு, எல்லா தமிழ்நாட்டு ஆட்கள் தப்பிச்சு வந்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகங்கள் பேட்டி எடுக்குது. அந்த ஊடக பேட்டியில பேட்டி அளித்த ஒரு அம்மா உயிரை கையில புடிச்சிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப அங்கெல்லாம் மனுஷங்க எப்படி வாழ்றாங்கன்னே தெரியல. என்ன இங்க காஷ்மீர்ல மனுஷங்க எப்படி வாழ்றாங்கன்னே தெரியல. அந்த மக்கள் நல்லவங்க தான், அதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இவ்வளவு கடுமையான சூழல்ல அந்த மக்கள் எப்படி வாழ்றாங்க? தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் நிம்மதியா இருக்கோம், அமைதியா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம். ஆனா அங்க பாவம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. கேளுங்க.
பதட்டமான சூழ்நிலைய கண்ணால பார்த்து ஐயோ காஷ்மீர்னா இப்படிதான் இருக்கு, மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்களோ அப்படிங்கறது எங்களுக்கு நிஜமாவே உயிர் பயம் வந்துச்சு. இந்த ஊர்ல எப்படிதான் வாழ்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் இந்த பிரச்சனை இல்ல, நம்ம ஏதோ அமைதியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு.
பாத்தீங்களா? தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழ்நாடு நாசமா போச்சு, தமிழ்நாட்டுல மனுஷன் வாழ்வானா அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிற சங்கிகளை கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சிருக்காங்க அந்த அம்மா. தமிழ்நாட்டுல நான் நிம்மதியா இருக்கேயா, அங்க மனுஷங்க வாழவே முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? மோடி தானே சொன்னாரு முன்னூத்தி எழுபது நீக்கின உடனே அங்க தேனாரும் பாலாரும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. அப்ப ஓடிட்டு இருக்கணும்ல. ஆனா அங்க இந்துக்கள் கொலை செய்யப்பட்டாங்கல்ல பயங்கரவாதிகளால். அசால்ட்டா அங்க உட்காருவாங்களாம், பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்களாம், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆகுமா, புலனாய்வு ஃபெயிலியர் ஆகுமா? ஆனா அதை நம்ம தட்டி கேட்க கூடாதான். அப்படியே இவர் வந்து கொம்பன் இறங்கிட்டார் அப்படின்னு போடுறானுங்க. கொம்பன் யாரான்னு பார்த்தா பாலஸ்தீன மக்களை கொன்றொழித்த இஸ்ரேல் தான் கொம்பனா. இஸ்ரேல் நமக்கு ஆதரவு கொடுத்துருச்சான், அதனால கொம்பனே இறங்கிட்டான். கேடு கட்டத்தனமா இல்ல? மக்களை எந்த உருவத்தில் கொன்றொழிக்கிறவனும் மனித குலத்துக்கு விரோதி. பயங்கரவாதம் எப்போதும் மனித குலத்துக்கு விரோதமான செயல். அதை எவ செஞ்சாலும் தப்புதான். இந்த அடிப்படை அறிவு வேணா. மூளையை கழட்டி பாக்கெட்ல வச்சுட்டு தெரியுதுங்க இந்த சங்கி கும்பல். இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, பயங்கரவாத ஆபத்தானதுங்க.
ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி வச்சிருக்கிறவனையும் கொல்லும், எதிரில் இருக்கிறவனையும் கொல்லும். பயங்கரவாதம் என்னைக்கும் ஆதரவு தருகிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, அதை ஒழிச்சு கட்டணும். அந்த பயங்கரவாதத்தை ஒழிச்சு கட்டுங்கடான்னு சொன்னா எங்க மேல ஏறி பாஞ்சுக்கிட்டு வர்றீங்க? என்ன நடக்குதுங்க? இதுக்கு இடையில அந்த இந்து மக்களை காப்பாத்தணுன்றக்காக, அந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுறதுக்காக உயிரை கொடுத்தாருல ஒரு தம்பி இஸ்லாமியர், அவருடைய இறுதி ஊர்வலம் நேற்று நடந்திருக்கு. அது பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த காஷ்மீரும் திரண்டு அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துக்கு போறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த குடும்பமே அழுது கதறி கண்ணீர் விடுறாங்க. ஒரு சாதாரண குதிரை ஓட்டி மக்களை பாதுகாக்கணுன்றக்காக உசுர கொடுத்திருக்கிறாரு. ஆனா சௌக்கிதார் மோடி பீகார்ல உட்கார்ந்து பல்ல காட்டிட்டு இருக்காரு. இந்த வேறுபாட்டை சுட்டி காட்டினா இவங்களுக்கு எரியுது. பாத்தீங்கல்ல அந்த குழந்தையும் அந்த அம்மாவும் எப்படி கதறி அழுகுறாங்கன்னு. மக்களுக்காக உசுர கொடுக்கறவன் தான் மனுஷன், அதிகாரத்துக்காக பலி கொடுக்கறவன் மனுஷனே கிடையாது. அதுதான் சங்கி கும்பல். அதுல இன்னொரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. சங்கி கும்பலை எதிர்த்து சங்கிகளை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாஜக கட்சிக்குள்ள இருக்கிற தலைவர்களே மோடிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அமித்ஷாக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க பழி வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் சிந்து நதி தண்ணியை நாங்க வந்து இனிமேல் பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டோம், பாகிஸ்தானோடு இருக்கிற ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். இது நேரு காலத்துல போடப்பட்ட ஒப்பந்தம். சிந்து நதியை ரெண்டு நாடுகள் பிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இதே தண்ணியை வச்சுக்கிட்டு தான் சொந்த நாட்டுக்குள்ளே நம்மள குடும்பத்தை பிடிச்சி உருளை விட்டுக்கிட்டு இருக்கான் இந்த பாஜக கும்பல். இதை புரியாம தான் மாநிலங்கள் திரியுது. நாம ஒத்துமையா நின்னு அந்த கும்பலை அடிச்சு ஓட விட்டுருக்கணும். இன்னைக்கு பாருங்க, பக்கத்து நாடு பாகிஸ்தானுக்கு நேரு காலத்துல கொடுக்கப்பட்ட தண்ணீர் சிந்து நதி ஒப்பந்தம், அதை தற்காலிகமா நிறுத்தி வைக்கிறாங்களா? சரி நிறுத்தி வை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த அமித்ஷாவும் மோடியும் ராஜினாமா பண்ணுங்கன்னு பாஜக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, நீங்க பாதுகாப்பீங்கன்னா நாங்க யோசிக்கல, அதனால பேசாம ரிசைன் பண்ணிட்டு அப்புறம் பழி வாங்குறதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்களை ஒருவரா இருக்கிற சுப்பிரமணிய சாமி புளிச்சுன்னு துப்பி இருக்காப்ல. நீங்க முதல்ல ரிசைன் பண்ணுங்கயா, எத்தனை முறை தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது, எத்தனை முறை தான் உங்களை நம்புறது? தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்க ஒரு பயங்கரவாத கும்பல், மக்களை காப்பாற்றாம நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்து உங்களை பெரிய ஆளா காமிச்சுக்கிட்டு இருக்கிறதுல முக்கியத்துவம் காட்டுறீங்களே, அதுவும் அந்த நாட்டுக்கு தேவை? எத்தனை தாக்குதல்கள் நடந்திருக்கு இந்த நாட்டுல பாஜகவினுடைய ஆட்சியில, குறிப்பா மோடியினுடைய ஆட்சியில. அப்ப அதுல இருந்து பாடம் கத்துக்கல இல்ல.
அதுல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கான வழிமுறைகளை பாத்துக்கல. அப்புறம் என்ன நீங்க வந்து அறுத்து தள்ள போறீங்க? ராஜினாமா பண்ணு என்று பாஜகக்குள்ள இருந்தே கோவப்படுகிற குரல்கள் வளர ஆரம்பிக்கிறது. இதுதான் மோடி யோசிக்க வேண்டிய இடம். மக்களை காப்பாத்துறதுக்கு தான் அரசு, பாதுகாப்பா மக்களை உணர வைப்பதற்கு தான் அரசு. இப்ப எங்க எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுட்டு பயங்கரவாதிகிட்ட எங்களை சிக்க விட்டுவிட்டு நீங்க சொகுசா உட்கார்ந்து இருக்கிறது பேரு அரசு இல்ல, நாடு இல்ல. அதை முத மக்கள் புரியணும். பயங்கரவாதத்துக்கு எதிராக நம்ம நிக்கிறோம், அரசு நிக்கணும்ல. அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லோக்கல்ல இருக்கிற இஸ்லாமியர்களை கோர்த்து விட்டுக்கிட்டு, அவங்கள அச்சுறுத்திக்கிட்டு, அவங்கள பயமுறுத்திக்கிட்டு, அவங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு, இது அயோக்கியத்தனம் இல்லையா? பயங்கரவாத புடுக்கிறதுக்கு வக்கு கிடையாது உங்களுக்கு. உள்ளூர்ல இருக்கிற இஸ்லாமியர்களை மிரட்டிக்கிட்டு உட்கார்ந்துருப்பீங்களா? என்ன ஜி இதெல்லாம்? ஆ, இதெல்லாம் புத்தி இருக்கிறவன் செய்யற வேலையா அது?